وتعالى فمن شهد منكم الشهر فليصمه. صدق الله المولى العليم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமான ஒரு மாதத்தின் இறுதி நாட்களில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஓரிரு தினங்களிலே பிறை பார்க்கப்பட்ட பிறகு நாம் புனித ரமலானை அடையவிருக்கிறோம். ரமலானில் முதலாவது செய்தியே பிறை பார்க்குவது. பிறை பார்க்கிறது சுன்னத்து. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறை பார்த்தார்கள். கூட்டமாக நின்று அதை பார்க்கிற ஒரு பழக்கம் ஒரு காலத்தில் இருந்திருந்தது. இன்னைக்கு வாட்ஸ்அப்பில் எப்போ செய்தி வரும்னு நம்ம வீட்டில் உட்காந்துடுறோம். தென்படுகிறதோ இல்லையோ, நாம் அதற்காக வேண்டி வெளியே வந்து நின்று அந்த பிறை தெரிகிறதா என்று பார்க்க வேண்டும். அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தார்கள் என்பதால் தான் அதை நாம் சுன்னத்து என்று சொல்லுகின்றோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானுக்கு ஓரிரு தினங்களுக்கு முன்னால் சொன்னார்கள், கத் ஜாஅக்கும் ஷஹ்ருன் அதீம், மகத்தான ஒரு மாதம் வர இருக்கிறது, பொறுமையின் மாதம் வர இருக்கிறது. ஷஹ்ருல் முவாசாத், உங்களுக்குள்ளே அன்பு பரிமாறிக்கொள்ளுகின்ற, பிறரின் நல்ல செய்திகளிலே கெட்ட செய்திகளிலே பங்கெடுத்து கொள்ளுகின்ற, பிறர் மீது இறக்கப்படுகின்ற அந்த மாதம் ஒன்று வர இருக்கிறது. அந்த மாதத்திலே நீங்கள் ஒரு நஃபீலை தொழுதால் ஃபரலுடைய நன்மை, ஒரு ஃபரலை தொழுதால் எழுபது ஃபரலுகளின் நன்மையை கிடைக்கப்பெறுகின்ற ஒரு மாதம் வருகிறது. அந்த நாளில் ஒவ்வொரு இரவும் நரகவாதிகள் விடுதலை செய்யப்படுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்டமா நீட் ஒரு நீளமான ஒரு உரை அது. இதா ஜா ரமலான் ஃபுதிஹத் அப்வாபுல் ஜன்னா, அந்த நாள் வந்துவிட்டால் சொர்க்கம் திறக்கப்படுகிறது, நரகத்தின் வாசல் மூடப்படுகிறது, ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுகள்ல ரொம்ப ரத்தன சுருக்கமா பேசுவார்கள். ஜவாமியுல் கலிமுன்னு பேரு. ஒரு சின்ன வார்த்தையா இருக்கும், ரொம்ப அர்த்தம் இருக்கும். ஆனா இந்த ரமலானுக்கு முன்னால அதை முழுமையா பயன்படுத்த வேண்டும் என்ற ஆர்வத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானுடைய சிறப்புகள் அத்தனையும் எடுத்து சொன்னார்கள். ஹதீஸுகள்ல வருகிறது அல்லவா, ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் மெம்பர் படியில இருந்து துவா செய்தார்கள் அல்லவா, ரமலானை அடைந்தும் அல்லாஹுடைய அருளை பெறாமல் போனவர்கள் அவருடைய மன்னிப்பை பெறாமல் போனவர்கள் அல்லாஹ்வுடைய அருளை விட்டு தூரமாகட்டும் அப்படின்னு துவா செய்தார்கள். மலக்குமார்கள் அப்படி துவா செஞ்சாங்கன்னா அது அவங்க வேலை இல்லை. காரணம், லா யாசுன் அல்லாஹ மா அமரஹும், அவங்க வந்து சொன்னதை மாற்றம் செய்ய மாட்டாங்க, அப்படியே செய்கிறவங்க. அப்போ வந்து அவங்களா செய்ய மாட்டாங்க, அல்லாஹ் சொல்ல சொல்லுகின்றான், அந்த துவாவை கேட்க சொல்லுகின்றான், ரசூலுல்லாவும் கே அதற்கு ஆமீன் சொல்லுகிறார்கள். அந்த அளவுக்கு முக்கியமான மாதம், அது விடுபடக்கூடாது. ஒரு நோம்பாளி அல்லாஹ் குரானில் சொல்லுகிறான், ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல் யசுமுஹ், இந்த மாதம் வந்துட்டா நீங்கள் நோன்பு வச்சிருங்க. யாரெல்லாம் நோன்பு வைக்கணும், யார் நோன்பை விடுறதுக்கு அனுமதி, எல்லாரும் நோன்பு வைக்க வேண்டும், பொது சட்டம். அதில் ஒரு கர்ப்பிணி பெண் இருக்கிறாள், அவருக்கு ஒரு நோ ஒரு பிரச்சனை அங்கே இருக்குது, அவருக்கு முடியாது. இந்த மாதம் வந்தால் நோன்பு வைக்கணும், ஆனால் அவருக்கு வைக்க முடியல. எனவே அவர் ரமலான் அல்லாத காலத்தில் அதை கலா செய்து கொள்ளலாம். ஒருவர் பயணம் செய்கிறார், பயணம் செய்பவருக்கு அந்த பயணத்தின் இடையில இடையூறுகள் கஷ்டங்கள்லாம் இருக்கும், ஒரு சூழல்கள் சரியாக இருக்காது. எனவே பயணத்தை முடித்து கொண்டு அந்த நோன்பை நீங்கள் இந்த ரமலான் முடிஞ்சிட்டாலும் பரவாயில்ல, அடுத்த மாசத்துல நீங்கள் அதை கலா செய்யுங்க. மூன்றாவது, ஒரு நோயாளி நோன்பு வச்சுட்டே இருக்க, இடையில உடம்பு சரியில்லை, நோன்பு வைக்க முடியாமல் போயிடுது. அப்போ அவங்க என்ன செய்யணும்? ரமலான் அல்லாத மாதத்தில் கலா செய்ய வேண்டும். இந்த மூன்று நபர்களுக்கு இந்த அனுமதி இருக்கிறது, நோன்பை விடுவதற்கான அனுமதி இருக்கிறது. நோயாளிகள் அப்படின்னு சொன்னால் அதில் ரெண்டு வகையான நோயாளிகள் இருக்கிறார்கள். முதலாவது நோயாளி யாருன்னு கேட்டால், இவரால் நோன்பு வைக்க முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாரு, அந்த மாதிரி பேஷண்ட் அவர், அவருக்கு ட்ரீட்மெண்ட் போய்கிட்டே இருக்கணும். இவர் நோன்பு வைத்தால் இறந்து போய்வார் என்கின்ற அளவுக்கு இருக்கக்கூடிய நோயாளி. இந்த மாதிரி நோயாளிக்கு இஸ்லாம் அனுமதிக்கிறது, நீங்கள் நோன்பை விட்டுறலாம், பிறகு கலா கூட செய்ய தேவையில்லை, கலா கூட செய்ய தேவையில்லை, அதுக்கு ஃபித்யா கொடுத்தா போதும். ரெண்டாவது ஒரு நோயாளி இருக்கிறார், அவருக்கு வந்து இவர் நோன்பு வச்சார் மரணித்து போய் விடுவார் என்றோ, நோய் முத்தி விடும் என்றோ, அல்லது பெரிய விளைவுக்கு இவர் ஆளாகுவார் என்றோலாம் இல்லை. அவர் நோன்பு அந்த காலத்தில் நோன்பு வைக்க முடியல. இவர் மாதிரியான நோயாளிகளுக்கு கலா செஞ்சு ஆகணும். இந்த நோய் முடிஞ்சா கலா செஞ்சிருங்க. இந்த ரெண்டு வேறுபாடு இருக்கிறது. ரெண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அனுமதி, ஒரு மனிதருக்கு வயோதிகம் ஏற்பட்டு விட்டது, ரொம்ப வயசாளி ஆயிட்டாரு, இவர் நோன்பு வைக்கிறதுக்கு முடியாது. அப்போ நோன்பு வைக்கவே முடியாத நோயாளிகள், வயோதிகம் அடைந்து விட்ட முதியவர்கள், இந்த ரெண்டு பேருக்கும் அனுமதி இருக்கிறது. என்னன்னு கேட்டால் அவங்க கலா கூட செய்ய தேவையில்லை, ஆனால் ஃபித்யா கொடுக்கணும். ஃபித்யா என்றால் என்ன? நூற்றி அறுபது கிராம் நம்ம சொல்லக்கூடிய ஃபித் இந்த ஃபித்ரா கணக்கில் அறநூறு கிராம் தானியம் ஷாஃபி மதுஹபில், அனஃபி மதுஹபில் நூற்றி அறுபது அறுநூறு கிராம், ஆயிரத்தி அறுநூறு கிராம், ஆயிரத்தி அறுநூறு கிராம் தானியங்கள்.
அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய கோதுமையையோ அரிசியையோ நாம் வந்து ஒரு நோன்புக்கு நாம் பகரமாக தரணும் இல்லையா? காலை மாலை உணவுக்கு எவ்வளவு தொகையாகிறதோ அந்த தொகையை வந்து ஒரு நபருக்கு ஒரு நோன்புக்காக வேண்டி நாம் தருகிறோம். இப்படி தந்தால் ஒரு நோன்புக்கான ஃபித்யா அது. அப்போ முப்பது நோன்புக்கான கணக்கு செய்து பிறை பிறந்த உடனே நாம் அந்த இது போன்றுள்ளவர்கள் தந்து விடலாம். தந்து விட்டால் அந்த நோன்பிற்கான பகரமாக அது எடுத்துக்கொள்ளப்படும். ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா எல்லாரும் அந்த ஃபித்யாவை கொடுக்க தொடங்குறாங்க. சும்மா தலைவலிக்குது, அதுக்கு ஒரு ஃபித்யா. டாக்டர் வேண்டான்னு சொல்லல அவரு, இவங்களா ஒரு முடிவு எடுக்கிறார்கள். எடுத்துக்கொண்டு நம்ம இந்த வருஷம் இன்ஷால்லா நோன்பை விட்டுறலாம், மொத்தம் முப்பது நோன்புக்கு எவ்வளோ ஃபித்யா கொடுக்கணும், ஒரு நோன்புக்கு எத்த எவ்வளோ காசு, காலமால சாப்பாட்டுக்கான தொகை எவ்வளோ, இவங்களா ஒரு முடிவெடுத்து ஒரு தொகையை கொடுத்து காசு கொடுத்து அந்த நோன்பின் காலங்களை கடத்தி விடலாம் என்று நினைப்பது மிக தவறானது. ஒரு நோன்புக்காக வேண்டி நாம் காலம் முழுக்க நோற்றாலும் அந்த நோன்புக்கு அது ஈடாக ஆக முடியாது என்பதுதான் பெரியோர்களின் கருத்து. நாம் செய்கிற ஒரு நோன்பு என்பது அவ்வளவு உயர்ந்தது. ரமலானுடைய ஒரு நோன்பு என்பது ரொம்ப பாக்கியமானது. எனவே புனித ரமலானின் மாதத்தின் நோன்புகளை நாம் தக்க காரணங்களின்றி நம்ம கைகளிலிருந்து நழுவ விடாமல் அதை பார்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் அதில் பெரிய மாற்றங்களை வைத்திருக்கிறான், உடல் ஆரோக்கியத்தை வைத்திருக்கிறான், பாவங்களுக்கான மன்னிப்புகளை வழங்கியிருக்கிறான். ஒரு ரமலான் ஒருவருக்கு கிடைத்தாலே நாளை மறுமையின் வெற்றிக்கு அது போதுமானது. ஒரு மனுஷன் ரமலான் கிடைச்சிட்டாலே அடுத்த ஆண்டு ரமலான் இருக்குமா, நாம் அதில் இருப்போமா என்பது தெரியாது. கிடைக்கிற ஒரு ரமலான் அதை நாம் முழுமைப்படுத்தி விட்டாலே நாளை மறுமையின் வெற்றிக்கு அதுவே காரணமாக அமையும் என்று வருகிற சூழலில் அதை எவ்வளவு தூரம் நம்ம அதை முக்கியத்துவப்படுத்த வேண்டும் என்பதை புனித ரமலானின் நாட்களில் அதிகம் கவனம் எடுத்து நோன்புக்கு இடையூறான எல்லா காரியங்களையும் பயணங்களை எல்லாம் நாம் நிறுத்தி கொண்டு முழுமையாக அந்த நோன்பை நிறைவுபடுத்துகின்ற பணிகளில் நாம் முன்வர வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா புனித ரமலான் நோன் மாதத்தை அடைவதற்கும் அந்த மாதத்திலே நல்ல அமல்கள் செய்வதற்கும் அவனான கடமையாக்கப்பட்ட எல்லா கடமைகளையும் நிறைவாக செய்கின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹான்.